அண்ணன் தளபதி அவர்கள் இந்த 30% உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று நமக்கெல்லாம் அறிவுரை ஏற்று சிறப்பாக அதை தொடங்க இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு சிறப்பான ஒரு முகாமை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய தம்பி ரமேஷ் அவர்கள் சில கருத்துக்களை உங்களுக்கெல்லாம் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். நீங்கள் அதை புரிந்து கொள்ளு, அதை நீங்கள் நிச்சயமாக அந்த பூத் வாரியாக போகும்போது உறுப்பினர்களை சேர்க்கும் போது அவருடைய சொன்ன கருத்துக்களை நீங்கள் எடுத்து அந்தந்த ஆஃப், அதாவது நம்ம செல்லில் வந்து சொல்லியிருக்காங்க, மைனூட்டாக அதை பார்க்கணும். நிறைய பேர் வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதை மாவட்டத்துடைய அமைப்பாளர்கிட்ட கேட்டு செய்ய வேண்டும் என்பதை நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போன்று நம்முடைய BLA 2 நண்பர்களும் அதை சிறப்பாக பணியாற்ற வேண்டும். ஏன்னா BLA 2 நண்பர்களுக்கு ஏற்கனவே நம்ம பயிற்சி எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் இப்போ இருக்கின்ற நம்முடைய தம்பிகளுக்கெல்லாம் வந்து கொடுத்துருக்க மாட்டோம். அதை நீங்கள் ஐடி விங்கில் இருக்கிற நண்பர்கள், அதே போன்று தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்காங்க, அதே போன்று ஒன்றிய பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் அவங்கள கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் அது புரியும். ஏதோ போயிட்டு நம்ம வீடு வாரியாக போகிறோம், வீட்டில் வந்து அதை சொன்னால் புரிஞ்சு கொண்டு நம்ம அதில் வந்து போக முடியாது. ஆனால் நம்ம ஸ்க்ரீனில் என்ன போட்டோமோ அதை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. டவுன்லோட் பண்ணி அதை தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து நம்முடைய அமைப்பாளர் இருக்கார், அவரை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இன்றைக்கு நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நமக்கெல்லாம் இது போன்ற ஒரு பயிற்சி பாசறை கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை தெரிவித்து இன்றைக்கு அது சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற தம்பி ரமேஷ் அவர்களுக்கும், அதே போன்ற அணியினுடைய சார்பில் இருக்கின்ற நம்முடைய ஐடியினுடைய துணை அமைப்பாளர், ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய துணை அமைப்பாளரும் அதில் பங்கேற்று சிறப்பாக பணியாற்றிட வேண்டும். அதே போன்று நம்முடைய 30% உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்று நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கார்கள். அதை நீங்கள் நம்முடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் தொடர்ந்து தொடர்ந்து நம்மளுடைய தலைவர் அவர்கள் 1ஆம் தேதி ஆரம்பிக்க போறார்கள். ஆனால் 3ஆம் தேதி அன்று நீங்கள் தொடங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அதை நாங்கள் கண்காணிப்போம். தொடர்ச்சியாக நீங்கள் அதில் பணியில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குழு ஒன்று அமைக்க போறோம். அந்த குழுவின் மூலியமாக அந்தந்த பகுதியில் ஊராட்சி வாரியாக வந்து அதை சிறப்பாக கவனிக்கக்கூடிய வகையில் நம்முடைய கழகத்தினுடைய நண்பர்களாக இருக்கார்கள். அதை நீங்கள் சிறப்பாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நம்முடைய IT wing சார்பில் நம்முடைய BLA 2 கூட்டம் நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் ராஜா அவர்கள் வருகை இருந்த காரணத்தினால், சில காரணத்தினால் அவர்கள் வரவில்லை, அது தள்ளி வைக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கார்கள். இன்றைக்கு தான் தகவல் வந்தது. அதையும் நம்ம 2ஆம் தேதி நீங்கள் தயவுசெய்து அந்த கூட்டத்தில் வர வேண்டாம். தேதி சொன்ன பிறகு உங்களுக்கு அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதை தெரிவித்து வாய்ப்பளித்த IT wing சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக துணை செயலாளர் அருமை சி.எஸ். சேகர் அவர்களே, அவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் BLA 2, BLA சமூக ஆர்வலர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக்